வணக்கம். பத்து ஆண்டுகளில் கார்ப்பரேட் கம்பெனிகள் நலனை கருத்தில் கொண்டுதான் பட்ஜெட் தயாரித்து உள்ளார்கள். மத்திய பட்ஜெட் மக்கள் நலன் சார்ந்த பட்ஜெட்டாக அமையும் என எதிர்பார்க்க இயலாது என திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருமாவளவன் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த விசிக தலைவர் தொல் திருமாவளவன், தமிழ்நாட்டில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் பொதுமக்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தி உள்ளது. எனவே உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை முதலமைச்சர் பரிசீலனை செய்ய வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அனைத்து கட்சிகளும் விடுத்த கோரிக்கையை அடுத்து மயிலாடுதுறை வரையில் வந்துள்ள மைசூர் எக்ஸ்பிரஸ் தற்போது கடலூர் வரை நீடிக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதனை நாளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கிறார்கள். இதற்காக தென்னக ரயில்வே நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீட் தேர்வே வேண்டாம் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. எனவே நீட் தேர்வுக்கு எதிராக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை மத்திய அரசு அங்கீகரிக்க வேண்டும். குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என கூறினார். அரியலூர் மாவட்ட பொதுமக்களின் கோரிக்கையின்படி அரியலூர் வழியாக செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என தென்னக ரயில்வே அதிகாரிகளுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது வலியுறுத்தி உள்ளோம். இதே கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை கட்சி நிர்வாகிகள் என கூறக்கூடாது. அவர்கள் கட்சி ஜாதி ரீதியாக செயல்படுவதில்லை, ஒரு கேங்காக செயல்படுகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்கை என்ன காரணத்திற்காக கொலை செய்தார்கள் என்பதை கண்டறிவதுதான் முக்கியமாகும். எனவேதான் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என கூறுகிறோம். காவல்துறை மீது நம்பிக்கை உள்ளது. இக்கொலை வழக்கு நீண்டு கொண்டே போகிறது. இப்படைக்கு பின்னால் யார் உள்ளார்கள் என்பது கண்டறியும் வரை விசாரணை நீண்டு செல்ல வேண்டும். இக்கொலை வழக்கில் முக்கியமான நபர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்களை கைது செய்ய காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மை குற்றவாளிகள் திரைமறைவில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் கைது செய்ய வேண்டும். கடந்த பத்து ஆண்டுகளில் கார்ப்பரேட் கம்பெனிகள் நலனை கருத்தில் கொண்டுதான் பட்ஜெட் தயாரித்து உள்ளார்கள். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பட்ஜெட் தயாரிப்பதில்லை. இப்போதும் வரக்கூடிய பட்ஜெட் மக்கள் நலன் சார்ந்த பட்ஜெட்டாக இருக்கும் என எதிர்பார்க்க இயலாது என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மயிலாடுதுறை வரையில் வந்துள்ள மைசூர் எக்ஸ்பிரஸ் இப்போது கடலூர் வரை நீட்டிக்கப்பட இருக்கிறது. நாளை அதை அதிகாரபூர்வமாக தொடங்கி வைக்கிறார்கள். எமது வேண்டுகோளை ஏற்று அந்த விரைவு வண்டி வண்டியை கடலூர் வரையில் விரிவாக்கம் செய்த தென்னக ரயில்வே நிர்வாகத்திற்கு எமது நன்றியை உரித்தாக்குகிறோம். எங்களை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், திமுக அரசை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக நீட்டே கூடாது என்பதுதான். இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்பது ஒரு தற்காலிகமான கோரிக்கை. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பார்வை தமிழகத்தில் முன்வைக்கப்படுகிற பார்வை. ஆரம்பத்திலிருந்தே நீட் தேர்வே கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசின் நிலைப்பாடும் திமுக கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடும் ஆகும். எனவே மீண்டும் வலியுறுத்துகிறோம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு மசோதாவை முதலில் அங்கீகரிக்க வேண்டும், குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அரியலூர் வழியாக செல்லுகிற அனைத்து ரயில்களையும் இங்கே நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே தென்னக ரயில்வே அதிகாரிகளோடு நடந்த பேச்சுவார்த்தையின் போது குறிப்பிட்டிருக்கிறோம், வலியுறுத்தி இருக்கிறோம், மீண்டும் வலியுறுத்துவோம். சமூக விரோத சக்திகளை பொறுத்தவரையில் கட்சி, சாதி, மதம் என்பதையெல்லாம் கடந்து அவர்கள் கேங் என்கிற அடிப்படையில் தான் செயல்படுவார்கள். எனவே இதில் அந்த கட்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது, இந்த கட்சி சம்பந்தப்பட்டிருக்கிறது, எனவே அந்த கட்சியின் தலைவர்கள் பொறுப்பு என்று நாம் இதிலே வாதிட முடியாது. கேங்ஸ்டர் என்பது அவர்களுக்கான செயல் திட்டம் கட்சி, சாதி, மதம் ஆகியவற்றை கடந்ததாகத்தான் எப்போதும் இருந்திருக்கிறது. அப்படித்தான் இதிலும் இருக்கிறது. இந்த குழுவினர் என்ன காரணத்திற்காக அவரை படுகொலை செய்தார்கள் என்பதுதான் இப்போது கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்று. இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது கண்டறியப்பட வேண்டும். அதனால்தான் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்கள் என்று சொல்லுகிறோம். இது வந்து தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கையற்று சொல்லவில்லை, காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த கோரிக்கையை வைக்கவில்லை. இது ஒரு வலைப்பின்னல் போல் நீண்டு கொண்டே போகிறது. இதற்கு பின்னணியில் யாரோ மாஸ்டர் பிளான் செய்திருக்கிறார்கள். அவர்கள் வரையில் புலனாய்வு நீட்டிக்கப்பட வேண்டும், அவர்களை கைது செய்கிற வரையில் புலனாய்வு நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆகவே இதுவரையில் எந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சந்தேகப்பட்டால், தொடர்பு இருந்தால் அவர்களை கைது செய்வோம் என்று கைது செய்து விசாரித்து வருகிற காவல்துறையை நான் வரவேற்கிறேன். காவல்துறை நடவடிக்கையை வரவேற்கிறேன். உண்மை குற்றவாளிகள் இன்னும் திரைமறைவில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும்.
மத்திய பட்ஜெட்
வழக்கம் போல அவர்கள் கார்பரேட்டுகளின் நலன்களை முன்னிறுத்தி தான் பட்ஜெட்டை தயாரித்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். மக்கள் நலன்களை முன்னிறுத்திய பட்ஜெட் இதுவரையில் அவர்கள் தயாரித்ததில்லை. எனவே இப்போதும் நாம் அதை எதிர்பார்க்க இயலாது.
நன்றி.